சரி, அப்ப இல்லறம்னா என்ன? இப்படிதான் ஒரு கிராமத்துல ஒரு கணவனும் ஒரு மனைவியும் வாழ்ந்து வராங்க. அவங்க ரொம்ப ஏழை, அன்றாட சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்களாம். அவங்களுடைய கணவர் தினமும் கூலி வேலை பார்த்து அதுல கொண்டு வர கொஞ்சம் பணத்துல தான் அவங்க அரிசி பருப்பு வாங்கி சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு நாள் ராத்திரி அவங்க சாப்பாடுலாம் சாப்பிட்டுட்டு பாத்திரத்தை கழுவ போடும்போது அந்த சாத பானையில ஒரு பருக்கு சோறு இருக்கிறத அந்த அம்மா பாக்குறாங்க. உடனே அந்த ஒரு பருக்கு சோறை கையில எடுத்து ஒரு கிண்ணம் எடுத்து அந்த ஒரு பருக்கு சோறு எடுத்து அந்த கிண்ணத்துக்குள்ள போட்டு தண்ணி ஊத்தி மூடி வச்சுட்டு தூங்குறதுக்காக போயிட்டாங்க. அப்போ வெளியில இருந்து ஒரு குரல் கேக்குது. அம்மா ரொம்ப பசிக்குது, ஏதாவது சாப்பிடத்தாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு குரல் கேட்டுச்சாம். யாருன்னு கதவை திறந்து பார்த்தா ஒரு சிவனடியார் வந்து நிக்கிறாரு. அம்மா ரொம்ப பசிக்குது, ஏதாவது சாப்பிடத்தாங்களே அப்படின்னு கேட்டாராம். உடனே அந்த கணவனும் மனைவியும் ஐயா உள்ள வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு ஒரு இலை போட்டு அதுல கொஞ்சம் தண்ணி தெளிச்சு அவங்க வீட்டுல இருந்த அந்த ஒரு பருக்கு சோறு எடுத்து அந்த இலையில வச்சுட்டு அவங்க வீட்டுல நெல்லிக்காய் இருந்துச்சாம், அதையும் எடுத்து அந்த இலையில வச்சுட்டு ஐயா சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த சிவனடியாரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா அந்த ஒரு பருக்கு சோறு எடுத்து சாப்பிட்டு அந்த நெல்லிக்காயம் சாப்பிட்டு சொன்னாராம், அம்மா உங்க வீட்டுல சாப்பாடு இல்லைங்கிற போதும் நீங்க இல்லைன்னு சொல்லாம உங்க வீட்டுல இருக்கிறத வச்சு எனக்கு சாப்பாடு கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம், நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷமே அவங்க வீட்டுல எங்க பார்த்தாலும் தங்கம், வைரம், முத்து, பவளம், அரிசி, பருப்பு, பட்டு துணி, பட்டு சேலைன்னு உங்க வீடே நிறைஞ்சிருந்துதான். உடனே அந்த கணவனும் மனைவியும் ஐயா நீங்க யாரு அப்படின்னு கேட்டாங்களாம். அப்படியே சிவபெருமான் ராஜ அலங்காரத்துல காட்சி கொடுத்து சொல்றாரு, எந்த வீட்டுல இல்லை என்ற சொல் இல்லாமல் இருக்கோ அந்த வீட்டுல இறைவன் குடியிருப்பார், அதுக்கு பேர் தான் இல்லறம் அப்படின்னு சொல்றாராம். இதைத்தான் thiruvalluvar சொல்றாரு, இல்லதன் இல்லவள் மாண்பானான் உள்ளதன் இல்லவள் மானாக்கடை அப்படின்னு.